ஸோ இந்த வீடியோக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி டெலபோர்டேஷன் அப்படிங்கிறத என்ன பார்த்துருவோம். ஒரு சொடக்கு பர் செகண்டுக்குள்ள நீங்க அங்கேருந்து என் பக்கத்துல இருந்தீங்கன்னா அதான் டெலபோர்டேஷன். சுருக்கமாக சொல்ல போனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயே மூவ் பண்ணுறதா டெலபோர்டேஷன். ஸோ டெலபோர்டேஷன் அப்படிங்கிற மெத்தட் வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பலை டெலபோர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் philadelphia experiment.
So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு காலகட்டத்தில் ஆயுதத்திலுமே சரி அறிவியலையும் சரி ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு போட்டி இருந்துச்சு. ஸோ எப்பவுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டோட பேர் தான் philadelphia experiment. So அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஐன்ஸ்டீன் சொன்ன தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் வச்சு பண்றாங்க. ஸோ சுருக்கமா சொல்ல போனா இந்த உலகம் எல்லாமே ஒரு அணுவா தான் நிறைஞ்சிருக்கு. நம்ம சாப்பிடுற உணவுல இருந்து நம்ம பாக்குற பொருள் வரைக்கும் ஏன் நம்ம கூட ஒரு அணுவால தான் நிறைஞ்சிருக்கோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் குவாண்டம் பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே ஓகே, எப்படி அந்த ஒரு கப்பலை டெலபோர்டேஷன் பண்ணாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எப்படி மூவ் பண்ணாங்க, இது சாத்தியமே இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சின்ன அணுவை டெலபோர்டேஷன் பண்ணலாம், ஆனா ஒரு மிகப்பெரிய கப்பல், அது மட்டும் இல்லாம அந்த கப்பல்ல இருக்கிற வீரர்கள், ஸோ இவங்க டெலபோர்டேஷன் பண்றது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு காரியம். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் எப்படின்னா ஒவ்வொரு ஒரு அணுவையும் தனியா பிரிச்சு நம்ம எங்கே போய் சேரணுமோ அதே இடத்துல எல்லா அணுவுமே ஒண்ணு சேர்க்கறது தான் இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல கப்பல் மட்டும் இல்லாம அங்கே உள்ள வீரர்களும் அந்த கப்பல்ல இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடக்கும் போது அங்கே உள்ளவங்க எல்லாருமே பார்த்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அந்த ஒரு கப்பலுக்கு மேல மேகமூட்டமாகி ஒரு இடி விழுந்து சில நொடிகள்ல அந்த கப்பல் வந்து மறைஞ்சு போயிட்டதா சொன்னாங்க. ஸோ அமெரிக்காவோட டார்கெட் என்னதுன்னா பிலடெல்பியா அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு கப்பலை மறைய வச்சு நியூயார்க் அப்படிங்கிற அந்த இடத்துல அந்த கப்பலை ஒண்ணு சேர்க்கறதா அவங்களோட டார்கெட். ஸோ அவங்க நினைச்சது மாதிரியே அந்த ஒரு கப்பல் வந்து பிலடெல்பியா அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து நியூயார்க்குக்கு சில நொடிகளே டெலபோர்டேஷன் ஆயிருச்சு. ஆனா அந்த கப்பல்ல உள்ள வீரர்கள் எல்லாருமே ஒருத்தர் கூட உயிரோட இல்ல. அந்த ஒரு கப்பல் முழுவதுமே ரத்த ஆறா கடந்திருக்கு. சோ லேட்டரா இந்த ஒரு விஷயத்தை பத்தி உலக நாடுகள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யூஎஸ் கவர்மெண்ட் இருந்துகிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த ஒரு விஷயத்தை நாங்க பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ அமெரிக்கா வந்து இப்படி ஒரு விஷயத்தை நாங்க பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு மித்தாலஜியா தான் இருக்கு. ஆனா லேட்டரா இதை ஜெர்மனி வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சோ இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அவங்க கண்டிப்பா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. சோ இந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.